Friends, this Tamil welcome to Trichy property. நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா வேணுகோபால் நகரில் நிற்கிறோம். வேணுகோபால் நகரில் ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடம் வந்து விலைக்கு வருது. இது வந்து வேணுகோபால் நகருங்கிறது ஒரு விஐபி ஏரியா, லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூலுக்கு நேர் பேக் சைடில் இருக்கும். இந்த ஏரியாவில் நமக்கு இடமே கிடைக்காது. ஏன்னா ஸ்கூலில் பிள்ளைகளை சேர்த்துட்டு இடத்துக்காக மக்கள் அலைவாங்க, இடமே நமக்கு கிடைக்காது. இந்த ஏரியாவில் நமக்கு வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடம் வந்து விலைக்கு வருது. அந்த இடத்த பார்க்கறதுக்காக போயிருக்கோம். ஏரியா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும், ரொம்ப அமைதியான ஏரியா, ரொம்ப டீசெண்டான ஏரியா. இந்த ஏரியாவில் நமக்கு ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடம் வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல வந்து ஒரு இருபத்தி அஞ்சு லட்ச ரூபாயிலே நம்ம வீடு கட்டி முடிச்சிடலாம். அப்படிப்பட்ட லோ பட்ஜெட்ல தான் இது நமக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம ஸ்பாட்டை பார்க்க போயிட்டு இருக்கோம். வாங்க நம்ம ஏரியா அட்மாஸ்பியர் பார்ப்போம். இதான் ஏரியா அட்மாஸ்பியர். நம்ம கிட்டத்தட்ட மெயின் ரோட்லேருந்து, அதாவது தஞ்சாவூர் பைபாஸ் வந்து ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிறோம். ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்கும். குடியிருப்புகள் மத்தியில் தான் இது அமைஞ்சிருக்கு. ரொம்ப ஏரியா நீட்டான ஏரியா, அமைதியாக இருக்கும் ஏரியா, ஒரு விஐபி ஏரியா. இந்த ஏரியாவில் நமக்கு இடமே கிடைக்காது. கம்மியான பட்ஜெட்டில் இப்போ ஒரு இடம் வந்திருக்கு. இந்த வழியாக தான் போகணும். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். அப்புறம் இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுக்கு சொத்துக்கள் எங்களுக்கு Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புது சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை எப்போனாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க இடம் இந்த இடம் தான். இது இடம் க்ளீன் இல்லாமல் இருக்கு. ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடம் க்ளீன் பண்ணி கல்லுக்கால் போட்டு கொடுத்துருவாங்க. ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்கும். இது வந்து ஒரு விஐபி ஏரியா. இது எங்கே இருக்குனாக்க லிட்டில் ஃப்ளவருக்கு நேர் பேக் சைடில் இருக்கும். மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் தூரத்துலேயே இருக்கும். இது தார் ரோட்லேயே இருக்குது. வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. பின்னாடி வீடுகள் இருக்குது, சைடில் வீடு இருக்குது. நம்ம வந்து ரெண்டு பக்கத்து மட்டும், ஒரு பக்கத்து மட்டும் காம்பவுண்ட் போட்டால் போதும். பின்னாடி இந்த வீடு இருக்குது. அதனால் இந்த பக்கத்து மட்டும் காம்பவுண்ட் போட்டு ஃப்ரண்டில் நம்ம வந்து கேட் போடலாம். ஒரு இருபத்தஞ்சு லட்சத்துக்குள்ளே வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா இருபத்தஞ்சு லட்சத்துக்குலாம் நீங்கள் வந்து சிட்டிக்குள்ளே வீடு வாங்க முடியாது. இந்த இடத்த எடுத்தாக்கா ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்க்குள்ளே வீடே கட்டி முடிச்சிடலாம். விஐபி ஏரியா, பக்கத்தில் ஸ்கூலு, மருத்துவம், மார்க்கெட்டு, மாலு எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். ஏரியா ரொம்ப நீட்டான ஏரியா. இது ஒரு விஐபி ஏரியா. வேணுகோபால் நகர். இது வேணுகோபால் நகர்னா அது கொஞ்சம் ஜெனூனான ஏரியா. இது ஆயிரத்தி இரநூறு சதுரடி நமக்கு வந்திருக்கு. விருப்பம் வந்துச்சுன்னா கனெக்ட் பண்ணுங்க, கம்மியான விலை வாங்கிக்கலாம். Thank you for Trichy property.